அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. வணக்கம் வணக்கம் சொல்லுங்கடா. வணக்கம் வணக்கம் சொல்லுங்கடா. டேய் சொல்லுங்கடா.
வணக்கம்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பக்கத்தில் 3 பொடிகள் இருக்காங்க. மொத்தமாக வந்து 5 பேர். அந்த 5 பேரும் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இருக்கான் பக்கத்தில். இவர் தான் வந்து Voice of Anushan video editor. சரியோ? இதில் ஏதாவது பிழைகள் வருமெண்டா இவர் தான் காரணம். சரியோ? அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் கொஞ்சம் புதுசாக இருக்கான்னு யோசிக்காங்க. இவர் பேர் தம்பி விது.
விது.
அதாவது பார்த்தீங்கன்னா இவர் மச்சினம் தான் இருக்கு. அதாவது சொல்லப்போனால் வந்து மச்சினக்குள்ள நண்பன் தானே, பாடசாலையில் வந்து ஒன்றா படித்த நண்பன். இவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய Voice of Anushan surprise டெலிவரியினுடைய video editor மற்றும் தம்ப்நெயில் வந்து எடிட் பண்ணுறாள் என்ன? ஓகே, பிடிச்சிருக்கா வேலையில்?
ஓ, நல்லா
பிடிச்சிருக்கு. ஓ, அவர் உங்களை சொல்லணும், அவரை பற்றி நாங்கள் சொல்ல தேவையில்லை. நீங்கள் Voice of Anushan புளோக்கில் வந்து ரதியம்மா அவர் பார்த்துருப்பீங்க, தம்பி டிலானி தானே. அப்போ இவர் தான் வந்து அந்த நாலாவது ஆள். அடுத்த ஆள் யாரான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அவர் கொஞ்சம் படிவா திருப்பி காட்டணும்னு சொல்லிக்காரு. வடியாலுங்க வலிக்கடி பவுடர் கொஞ்சம் எடுத்து கொடுங்கம்மா. இது பவுடர் சரியா? அதான் அடுத்த ஆள். இப்போ என்னென்னு சொன்னாலும் வந்துட்டு இப்போ Voice of Anushan YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த 5 பேரும் சேர்ந்தா வந்து இதை வந்து வடிவாக ரன் பண்ணி வந்து கொண்டு போக போகிறோம். உங்களை மகிழ்விப்பதற்காக உண்மையிலே வந்து உங்களை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய கண்டென்ட் ஒவ்வொன்றும் வரும் என்று வந்து சொல்லிக்கொள்கிறோம். இதே தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே சேனலில் வந்து வேறு வீடியோக்களும் வரும். என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் அந்த வளவுகள் விற்று கொடுக்கிறது, வாகனங்கள் விற்று கொடுக்குறது சொல்லிட்டு அதுவும் வந்து நாங்கள் செப்பரேட்டாக செய்வோம். இனி வந்து நகைச்சுவையான என்ன வீடியோக்கள், நல்லது செய்யக்கூடிய வீடியோக்கள்னு எல்லாம் வரும். நல்லது செய்வோம், ஆனால் வீடியோக்கு தெரியாமல் நல்லா செய்வோம். என்ன இப்போ நான் வீடியோவில் தெரிஞ்சு நல்லா செய்ய போகலாம் வந்து நிறைய பிரச்சனை வருது என்ன. அதை வந்து எங்களுடைய சொந்த பணத்தில் ஏன்னா எங்களுடைய சொந்த பணத்தில் வீடியோ தெரியாமல் நிறைய நிறைய நல்ல எல்லாம் செய்வோம். இன்றைய இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிற மக்கள்? என்னடா இப்படி சுத்துறான், இப்படி சுத்துறான்.
என்ன பார்க்க போறீங்க? என்னடா
ஆ?
என்ன
நாய்க்குட்டி. ஓகே, அங்கே ரதியம்மா நிற்கிறாங்க பாருங்க.
என்ன பார்க்க போறோம்டா, செல்ல பிராணி
நாய்க்குட்டி.
ஏய்!
Okay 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 okay.
ஓ,
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மஞ்சனம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய மஞ்சனம் கிட்டத்தட்ட 6 பிள்ளைகளை வந்து ஈண்டெடுத்தார்கள். அதில் வந்து மூத்த பிள்ளை போஸ்ட் பாண்டி எனவும் சரியோ? ஆ என்னம்மா எங்க கடவுள் யாங்கடா கட்டில யாருங்க ஒரு நாய்க்குட்டி வண்டி ஏற்கனவே நிற்கிது. அது ரதியம்மா நாய்க்குட்டி. சரியோ?
மஞ்சனத்தையும் காட்டுற அப்படியே. அதான் மஞ்சனம், மஞ்சனத்தை காட்டு.
சரியோ? அதாவது மஞ்சளம் தெரியுதா? எல்லாரும் தெரியுதானே? மஞ்சளம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து 5 நாய்க்குட்டிகளை வந்து ஈன்றதுன்னு. அந்த 5 நாய்க்குட்டிகளையும் வந்து எத்தனை நாய்க்குட்டி எங்கள்கிட்ட நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 2 நாள் தான் நிற்கிறேன்.
என்ன
2 குட்டி தான் நிற்கி. மிச்சம் 3 குட்டியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அன்புள்ளம் கொண்ட நிறைய பக்தடியார்கள் வந்து அந்த நாய்க்குட்டியில் வந்து ஒரு 3 நாய்க்குட்டியை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணே.
கொண்டு
அப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வந்து அடுத்த எத்தனை குட்டி?
இன்னொரு 4 குட்டிகளை ஈன்றுள்ளது.
4 குட்டிகள் வந்து ஈன்றிருக்கு. கையாடுங்க கையாடுங்கடா. சரியா?
வா.
4 குட்டிகள் வந்து ஈன்றிருக்கு. அது நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்னம்மா?
குட்டி ஓட்டு 6 மாதத்துக்கு பிறகு ஓட்டி.
ஓ அதான் சொல்கிறேன், 6 மாதத்தில் வந்து அடுத்த 4 குட்டிகளை வந்து எங்களுடைய மஞ்சனம் வந்து இப்போ ஈன்றிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு சிவக்கொழுந்தும் 5 குட்டி போட்டிருக்கிறாப்பா. சிவக்கொழுந்து யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மிதுவா கடை வீட்டு.
மிதுர மாமி, மிதுர மாமி.
மிதுவா, அதாவது மிதுவா கடை வீட்டையும் ஒரு அச்சா நாய்க்குட்டி ஒன்று இருக்கு. அந்த நாயை பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இதே சேம் இதே தருணத்தில் வந்து அது ஏற்கனவே வந்து குட்டி போட்டிருந்தது. திருப்ப பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 5 குட்டிகள் வந்து ஈன்றிருக்கு. கிட்டத்தட்ட 9 நாய்க்குட்டிகளே இன்றைய தினம் பார்க்க போகிறோம். 9 நாய்க்குட்டிக்கு இன்றைய தினம் நாங்கள் பேர் வைக்க போகிறோம்.
வைக்க ஏய்
சரியோ? பேர் வந்து வைக்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ வந்து இருட்டுப்பட்டு போகுதுன்னு, இருட்டுப்பட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து எல்லா நாய்க்குட்டியும் பார்க்கலாம். இப்போ நாய்க்குட்டிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் லைட்டாக காய்ச்சல் மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்மா வந்து சுட சுட என்ன, அதாவது தேத்தண்ணி என்ன என்னையாம்மா இல்லை தேத்தண்ணீர்னு சொல்லுங்க, தேத்தண்ணி.
தேத்தண்ணி தேத்தண்ணீர் தேநீர்
சரியா? தேத்தண்ணி இப்போ அம்மா வந்து வச்சுட்டு வராங்க. அதில் 2-3 சொட்டு அடிச்சுட்டு அங்கால எங்களுடைய குட்டிஸ் எல்லாம் வந்து பார்க்க போவோம். என்ன இது?
மீதுடைய பேரப்பிள்ளை.
ஓகே, இப்போ நீங்கள் பேர்லாம் செலக்ட் பண்ணுங்களா?
ஆம், ஒன்றுக்கு மீது உண்டே
சரியா? பொம்பளை நாய்க்கு என்ன வைக்கணும், ஆம்பளை நாய்க்கு என்ன வைக்கணும்?
பொம்பளை நாய்க்கு மீது உண்டு அமைக்கிறேன்.
கடவுளே, நாலு.
நாலு அண்ணன்மாருக்கு ஒரு தங்கச்சி.
அதாவது சிவக்கொழுந்து, அதாவது மிதுவிட வீட்டை குட்டி போட்டிருக்க நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு 4 அண்ணம்மா இருக்கு ஒரு தங்கச்சி.
ஆம்,
அதெல்லாம் பார்த்துட்டானே
நல்ல வைப்பா நல்லா
உழைச்சி வாப்பானுன்றா. எங்கம்மா பிளேண்டி கடவுளே. அப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மா கொண்டு வாங்கம்மா, தேத்தண்ணியை கொண்டு வாங்க.
இவ யார் இவ?
நானும் இரவுக்கு கொடுக்குறல்ல.
தேத்தண்ணி தூக்கி வராங்க. ஓகே, தம்பிட்டு கொடுங்க பெஸ்ட்டுக்கு.
ஐயோ சடோ குடியா சேத்தண்ணி,
ஆ
ஏன்
நான் அவனுக்கு வருத்தம் இருக்கு.
வருது.
வருத்தம் இருந்தா பரவாயில்ல, எடுத்து குடியுமா?
நீ ஒரு சுகர் பேஷண்ட், நீ சாப்பிடுறா
நான் பார்த்தேன் என்ன குடிக்கான்னு சொல்றான், எதுவும் பிரச்சனையோ?
ஆ
கலந்துட்டாங்களோ?
டேய், இது தேத்தண்ணி இல்லடா,
கோப்பி
இது கோப்பி தண்ணி.
கோப்பி தண்ணி.
கோப்பி தண்ணி.
அதான்டா அப்ப நெஸ்கோப்பியா அது.
அடிச்ச நீ வரடோ. ஆ
டேய், இதெல்லாம் குடிச்சா வந்து ஏதோ கிருமண்டு கேள்விப்பட்டேன், உண்மையா தெரியலடா. டேய், இதெல்லாம் குடிச்சா ஏதோ கிருமா உண்மையா?
அது அது போய்
ஆ
என்ன இருக்கு?
பச்சை போய் இந்த இல்லை.
பச்சை பையனே மிது கொடுங்கம்மா, இது கொடுங்க.
இல்ல
நாங்க இனிப்பையும் குடிக்கும்.
ஆ சரியா கொடுங்க. அழகான ஒரு சுவை. இந்த மனத்தை நம்ம வந்து மணந்து பார்த்தாலே உடம்புல இருக்கிற வருத்தம் எல்லாம் வந்து ஓடோடி போயிருமா.
சன மறந்து வரு பூதான.
நிறைய கோல்டு உங்களுக்கு அடுத்த
ஏன் பை வேண்டாம் இதா?
என்ன சேத்தண்ணி வருத்தமெல்லாம் போக வேண்டாம்.
இதே தண்ணியில வடிச்ச தண்ணி.
அதிகமாக காப்பி நல்லா இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆட்டோ ஒன்று நாங்கள் சேலுக்கு போட்டிருந்தோம். அந்த ஆட்டோ வந்து வித்தாச்சு. என்ன அதாவது வீடியோ போட்டு ஒரு 5 நிமிஷத்துல வந்து டக்குன்னு ஒரு கோல் ட்ராப் ஆகி அவரே வந்து எடுத்தாலே வந்து புக் பண்ணி அந்த ஆட்டோ வந்து இது பண்ணியாச்சு, சேல் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 250 300 பேர் ஆட்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு கோல் எடுத்திருந்தவங்கன்னு. கோல் எடுத்து நான் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணி அவங்களுக்கு நாங்கள் பதில் போட்டிருந்தோம். நிறைய பேர் அப்படி ஆட்டோ இருந்தால் சொல்ல சொன்னவங்கண்ணே, கண்டிப்பாக நாங்கள் தான் சொல்கிறோம்.
நம்ம ஜப்பான் பண்ணிட்டு
அதுவும் விற்போம், வரும் விற்போம். எவ்வளோ வித்தரணும் உங்களுக்கு?
அது ஒரு நல்ல விலைக்கு தட்டி தாங்க பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் அவசியம் தானே.
எவ்வளோக்கு எடுத்த நீங்கள்? அது
எடுத்தா 20,000
20,000?
என்ன கதைக்கிற கதை?
ஆ,
15.
எடுத்து போட ஹாய் தான்.
ஒரு ரூபா எடுக்க போல பார்த்து ஒன்றரை வித்தாங்க.
ஒரு வாண்டானா ஒரு ரூபா 50 கொடுத்தாயிரா கொடுத்தாயிரா?
1 லட்சம்டா வருவான்டா.
நீங்க என்ன பிஸ்னஸ் வேணே ஒவ்வொரு இதில் ஷோட்டா பேசுறீங்க. ஒரு வாண்டா 1 லட்சம் வேணே கடவுளே.
இன்னொரு கதை, ரெண்டு ஃபோன் டிஸ்பிளே இது.
ஆ
இப்போ நம்ம தெரிஞ்ச நண்பர் முஸ்லீம் நண்பரை கோல் எடுத்து, அண்ணா இப்படி டிஸ்பிளே வைத்தனன் டிஸ்பிளே உண்டாக்கன் ஒரு 45 ரூபா வருமாட்டான்.
ம்
என்னென்ன சொல்றீங்க 45 ரூபா எடுக்க 45,000 சொல்லிங்க அவன்.
ஆ
எனக்கு அஞ்சும் கட்டு அறியும் கட்டு.
ஆ
அப்போ இந்த ஃபோன் விலை 70 என்ன டிஸ்பிளே புது பையன் எடுத்துகிட்டு போனால் அதுக்கப்புறம் போகல, டிஸ்பிளே கொடுக்கல நான். ஓ 45 ரூபா சிம்பிளாக சொன்னான்டா அவன்.
அடுங்க
அதெல்லாம் ட்ரிக்.
டேய் மடமானு குடிங்கடா பாவம். சனு இப்போ பிளேன் குடிக்கிற எப்படி சத்தம் கேட்கணும்? ஆ கொஞ்சம் திருப்பி இருக்கா குடி. குடிடா திருப்பி குடி. குடிடா குடி குடி தம்பி குடி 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 தம்பி குடி. ஓகே தம்பி குடியா
தானே.
குடி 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 குடி. குடி. குடி
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
குடிடா.
நான் சிரிக்கிறேன்.
ஓகே.
அதே குடிக்கானே.
ஓ அப்போ நான் குடிக்கிறேன் கேட்கல எப்படி? நான் சூடாக குடினா நான் பல்லாம் குடிப்பேன், ஞாபகம் இருக்கும் சொன்னேன்.
எப்படி குடிக்கான்னு பாருங்க மக்களே.
நான் குடிக்கிற மணி சத்தம் கேட்க பாத்தியா? இப்படிதான்டா.
தொண்டையை உரத்து.
அவன் முக்குல முக்குல மூச்சு எடுத்து
ஒருவேளை எலும்பு சிக்கிதே இருக்குடா.
முடிஞ்சா போமா?
ஆ போ.
உங்க கோழி திறந்தாங்க அம்மா. பாருங்க மக்களே, கோழி திறந்தாச்சு. ஓட்டத்தை பாருங்க, ஓட்டத்தை பாருங்க.
அதேம்மா கோழி ஓடுது உங்களை விடுது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு 9 குட்டீஸ் என்ன, அதாவது எங்களுடைய மஞ்சனம் ஈண்டெடுத்த 4 புதல்வர்கள் மற்றும் சிவக்கொழுந்து ஈண்டெடுத்த 5 போன புதல்வர் என்ன, அதெல்லாம் வந்து 4 அண்ணன்மாருக்கு ஒரு தங்கச்சி என்ன, 4 அண்ணனுக்குள்ளே வந்து ஒரு தங்கச்சி. இப்போ பார்க்க போகிறோம், முதலாக பார்க்க போகிறது வந்து மஞ்சனம்.
மஞ்சள்
மஞ்சனை இப்போ எங்கே ஈன்று வச்சுருக்காங்க?
எங்களோட மயூரி பாத்தி
மையரி பாத்திக்குள்ளே. மையரி பாத்திக்குள்ளே மஞ்சனை வந்து குட்டி போட்டிருக்காங்க. மஞ்சனத்தை பார்க்க போகலாம் வாங்க.
வாங்க.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நாய்க்குட்டியை பார்க்க போகிறோம். இதான் அந்த மையரி பாத்திக்குள்ளே.
மயூரி பாத்தி
வா, இதுக்கெல்லாம் இந்த
மிஸ்டர் மஞ்சனம்.
மஞ்சனம், கியூஸ் மீ, மஞ்சனம் மஞ்சனம் மஞ்சனம், அது கோழிடா. மஞ்சனம் மஞ்சனம்,
ஐயோ மஞ்சனம்.
கியூஸ் மீ மஞ்சனம். கடவுளே, என்ன பார்க்க மஞ்சனம். இங்கே பாருங்க மக்களே, குட்டிஷா பாருங்க. மஞ்சனம் மஞ்சனம் மஞ்சனம், என்னடா கடிக்கிற மாதிரி தான் இருக்கா?
ஏய் அடிச்சு போடுறேன். மஞ்சனா மஞ்சனாக்கா
மஞ்சனக்கா நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல ஆக்கலை. பேர் வைக்கணும் ஒரு ஆளுக்கு நம்ம இப்போ
என்ன பிள்ளைகள் என்ன பிள்ளைகள பேர் வைக்கலாம்.
நாளா பார்வாம இருக்கா? மஞ்சனம் வா வா வா.
மஞ்சனம் மாமாள் மாமே மாமே
டேய் மஞ்சனே வாங்கலாம் வந்துட்டு அதுக்கு விளக்கிட்டுடாப்பு.
நம்ம கதைச்ச விளக்குது.
வீட்டை ரெண்டு கழிச்ச விளங்கி வந்திருக்கு.
மஞ்சனம் அப்பா மஞ்சனம்
ஏய், டைமுக்கு பால் கொடுக்க வந்துச்சு.
மாமா வா, ஓ ஓ வா வா, ஓகே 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 வா வா.
மஞ்சள் கூப்பிடு. வரது குட்டியா எடுத்த நான் பார்த்து சொல்றேன். பேர் வந்துருக்கீங்க.
சரியா பார்த்து சொல்லலாம், கடிக்க கூட மஞ்சனவா.
முதலாவது குழந்தை பன்ஷன் அவர்கள் தூக்கி சென்றார்.
இங்கே எவ்வளோ பால் இருக்கு.
ஓகே, பாயசம் பார்த்தியா?
சொந்தமுள்ள பாஸ் என்னடா
கடிக்க போனா கிடக்கு இங்கே கோவம் முறைக்கிறாது.
முறைப்பாண்டகி
என்ன இருந்தாலும் தாய் பாசம் சும்மா இருக்க வேண்டாம். என்ன நாளை
இந்த பிறந்த பிள்ளையில பாப்பீராப்பா நம்ம மாப்பொட்டி வாங்கி.
மஞ்சனா ஒரு ஆளை பாப்பா.
இதான் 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 இந்த ஆளுக்குறான்.
எது அது எப்படா பார்த்து நீ பார்த்து சொல்லா
இந்த இந்த சரிங்க
அங்க
பாருங்க.
சரி.
அவர் காடி திரிக்காரு, அதான் தெரிஞ்சுக்க.
இல்லடா நான் என்ன அப்படிதான் வாங்குது.
ஓகே ஓகே மஞ்சனா உண்ட பிள்ளைகள் ஒருக்கா பார்ப்போம். சரியோ? பேரு
மானால வச்சிருங்க மஞ்சனத்தி அண்டி.
மஞ்சள் ஒரு ஆளை பாப்போமா. கற்பனை தூக்குன்னு. ஓ சரி, ஓகே ஓகே ஓகே.
மஞ்சனே
பாருங்க ஒரு ஆள், இவர் வந்து ஆனா பெண்ணா? இவர் ஆண். ஓகே ஓகே ஓகே, கைதாட்டுங்க. ஆம்பளை பொடியன், ஆம்பளை பொடியன் என்ன வேலாம்?
அவருக்கு மிது மிது இப்போ
இல்லடா, நானும் வந்து ஆசியா வந்து ஒரு நாய்க்குட்டி வளர்த்துனா அது இப்போ உயிரோடு இல்லை. அதனால இவர் பேர் வந்து கருப்பன். எப்படி?
கால
கருப்பன். கைதட்டுங்க. ஓகே, கருப்பன் கருப்பன் கருப்பன்.
காதில் சொல்லுது.
சரியா? ஒரு கருப்பன்.
தலை சுத்தி போடும்.
மஞ்சனம் கருப்பனா இதுல பேர் சரியா? கருப்பன். இன்னொரு கருத்தால் இருக்காரானே அவர் பாம்மா. ஓகே, இவர் ஆனா பொம்பளை பிள்ளை.
வேண்டாம்.
பொம்பளை பிள்ளைன்றபடியால வந்து இவருக்கு என்ன பேர் வைக்கலாம்?
கருப்பி.
கருப்பி.
இல்ல இல்ல, பொம்பளை பிள்ளை வளர்ந்த மாதிரி அது ஒரு
இல்ல இல்ல, கருப்பி சரிடா.
ஓ
கவலையா இருக்கு அந்த பிள்ளைல.
ஓகே, என்ன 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 இங்கே துடிக்கிற விடிய பரவாயில்ல. ஓகே ஓகே ஓகே, என்ன வைக்கலாம் யோசிங்கடா. டேய், காணாவில் வைங்கடா.
இருக்கு.
காணாவில் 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 காணாவில்.
காணாம வைக்கியா?
கவிதா.
கவிதாவா? இல்லை இல்லை, கவிதான்ற பேர் இருக்கு. கவிதா என்ன பேர்?
கண்ணம்மாண்டு வச்சிருக்கீங்களா?
கண்ணம்மா.
ஓ
சரி, கண்ணம்மா பழைய ஸ்டைல் பேர்டா.
இல்ல நல்லா
நல்லா கூப்பிடல.
புதுசா வைப்போம். கஸ்தூரி மலடி.
என்னோட அந்த பழைய ஜென்ரேஷன் அழிஞ்சு போயிட்டு இப்போதைய பேரெல்லாம் கிருஷ்ணிஷா.
டேய் அதில் அப்ப சரி, இவன் கேட்டபடியா வந்து இல்லடா அவனை கருப்பன் வச்சுக்கி கஸ்தூரி.
கண்ணம்மாண்டமே கருப்பன் கண்ணம்மா
ஆ ஓகே, கருப்பன் கண்ணம்மா. சரி ஓகே.
சகோதரங்க தானே.
இதில் அப்போ காய் சொல்லுங்கம்மா, கிட்ட கிட்ட காய் சொல்லுங்க. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா.
Okay Kannamma.
okay.
Okay Kannamma அவர் பேர். ஆ மஞ்சனாம்.
ஓகே மாமி,
அடுத்தால பாப்பா.
நான் இதை பார்க்க.
ஆ அடுத்தால பாப்பா.
ஓ ஓ ஓ
Okay okay. இவர் பொம்பளை பிள்ளை ஆள். சரியா? இவன் பொம்பளை பிள்ளைடா. இவட பேர் என்னத்துல வைக்கிறான்னா சாணாவில் வைப்போம்.
சரண்யா.
சரணியா. ஏ எடுத்தோடனே சரணியா வைக்கிறா. 3 பேர் சொல்லி பிடிச்சிருந்தா தான் வைக்கிறேன். சரியோ?
ஓகே.
சாணாவில் வேறு பேர். ம் சாணா சாணா சத்தியவாணி இல்லை.
சௌந்தர்யா. இல்ல இல்ல,
அது சவுனடா சௌந்தர்யா. வெள்ளு போனது எங்கடா போனி பள்ளிக்கு?
இந்தியா நம்ம சந்திரமுகி இருப்போமே.
எந்த பள்ளி போனி? என்ன பேர் வைக்கிற உங்களுக்கு?
சௌமி.
ஓ என்ன பேரு?
சௌமி சௌமண்ணா தான்டா.
இவன் அடுத்தாடா பா.
எங்கடா
இவன் டாப்பாது.
நீடா ஒரு ரெண்டு ஒரே ஸ்கூல் நான் படிச்ச உடனே.
ஓ
ஓ அதான் அந்த அந்த ஸ்கூல்ல
நம்ம சந்திரமுகி இருப்போமே இல்லாட்டி இந்த பேய் படம் நல்லா இருந்தே.
இல்லை இல்லை. ஓ ஓ ஓ wait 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 wait.
ஓ ஓ தங்கம் குட்டி என்னப்பா
ஆ
Sharmila.
Sharmila. ஏண்டா உன்னை பழைய முன்னாள் காதலி பேராடா அது?
அவனால மறக்கலாக்கின்னு சொன்ன இந்த பேர் தான்டா. அப்பா ஞாபகம் வருது எனக்கு.
ஷர்மிளாவா?
இதுக்காச்சும் வைப்போமே.
ஓகே ஓகே.
இதுக்காச்சும் சரி, ஷர்மிளா அவன்ட ஆசைப்படி, அதாவது எங்கட தம்பியின் ஆசைப்படி இதுக்கு வந்து ஷர்மிளா என்ற பெயரை நாங்கள் சூட்டுகின்றோம்.
இல்ல இல்ல, அவன் ஆசை சர்மிளா என்ற
சொல்லு Sharmila குட்டி, Sharmila Sharmila.
Sharmila Sharmila Sharmila.
ஓ
Okay okay. அடுத்த ஆள் யாரு?
இந்த இந்த கையில் இருக்காங்க. நான்
இங்க ஆல்ரெடி சொல்லிட்டாடா பாவன்.
ஆம்பளை குட்டிடா, ஆம்பளை சிங்கண்டா அவன்.
ஆனா சிங்கம்டா.
சரியா? அப்போ அவன் பேர் வைரவன்.
ஆ ஓகே ஓகே.
சரியா? அவர் கருப்பன், இவர் வைரவன்.
ம்
பைரவன் பைரவன் வைரவன்.
வைரவன் வைரவன்
ஓகே, மஞ்சனம் ஈன்றெடுத்த 4 புதல்வர்களின் பெயர்களை நாங்கள் வைத்திருந்தோம். முதலாவது பேர் வந்து கருப்பன், ரெண்டாவது பேர் என்ன? என்ன பேரா?
கண்ணம்மா.
கண்ணம்மா. ஓகே, மூணாவது பேர்
சர்மிளா.
சர்மிளா வைரவன்.
சர்மிளா, நாலாவது பேர் பைரவன்.
பைரவன்.
ஓகே மஞ்சனம் கைவிடுங்க, கைவிடுங்க, கைவிடுங்க மஞ்சனம்.
பாய்.
ஓகே, வாழ்த்துக்கள். இன்னும்
ஆ இந்த இந்த காலங்கள தாங்க.
ஓ
வாழ்த்துக்கள்.
கை விடுங்க, கை விடுங்க. சரியா, கை விடுங்க.
ஆ ஆ
இன்னொரு 6 மாதங்களில் அடுத்த 10 புதல்வர்களை இன்று தருவதற்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரியா? இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் சிவக்கொழுந்திர பிள்ளைகளை பார்க்க போவோம்.
ஓ
ஏன்னா 4 அண்ணமாருக்கு ஒரு தங்கச்சி, அங்கே மட்டும் தான் பார்க்கலாம். அப்போ வாங்க யாரு?
இவங்க மஞ்சனம்.
இவங்க எப்படி சொந்தக்காரன் நினைப்பாங்க அப்படி.
இல்லை இல்லை இல்லை, இவங்க யாருமா? இவங்க வந்து 2 தம்பிமாருக்கு 2 அக்கா.
ஓண்டாப்பா ரெண்டு இவனை கொஞ்சம் கஷ்டப்படாங்கண்ணா, இவன் கொஞ்சம் கஷ்டப்படாங்கண்ணே.
சரியோ? 2 தம்பிமாருக்கு 2 அக்கா.
கொஞ்சம் கஷ்டப்படாத.
ஓ கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ அவங்க கொஞ்சம் பரவாயில்ல, பணக்காராக்கள், வசதி பாட்டு.
ஆ அவனு நல்ல வாட்டி
வாங்க போகலாம் மஞ்சள் பாய். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்போ சிவ குழந்தையுடைய பிள்ளைகளை பார்க்கறதுக்காக இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அது எங்கே அப்படின்னு சொன்னால் நம்முடைய மிதுவாக்கு விட போய் கொண்டிருக்கோம். பாசத்தை பார்த்தியா? இதான்டா பாசம், அழகா தாய் பாசம் தாய். இவ்வளோ வளர்ந்த அப்புறம். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய சிவ குழந்தைண்ட அந்த நாலண்டம்மா இருக்கு ஒரு தங்கச்சி இந்த அகலிக்கா பாருங்க. இவங்க வழியா கலக்கலா கிடக்கடா பாக்கலாம்.
ஆக்கள்
இங்கே இவன் தாய் பதிலா நல்ல கரத்தாள். இங்க பாருங்க, இங்க இருங்க, ஒன்றும் செய்யக்கூடாது சரியா?
மருமகன்
ஒரு ஆள் தீப்பாம். 4 ஆண்டு நீங்கள் பார்த்து இல்லை ஏற்கனவே.
நீ பாருங்களேன்.
எத்தனை நாள் பார்த்து நீங்கள்?
ஓ நாங்கள் நான் ரெண்டா வரீங்க.
2 நாள்.
ஏன் ஒரு நாள் பார்த்தா மாறி ரெண்டு நாள் பார்த்து.
இவரை பாருங்க, இவர் ஆறுமேன் இருக்காரு இந்த அங்கர்மா பட்டியலில்.
ஒரு நாள் டவுட் தான். மாடு வருமே.
அந்த அங்கர்மா பட்டியலில் வந்து ஒரு பசுமையான பச்சை புத்தரையில வந்து ஒரு மாடு ஒன்று மேயிற மாதிரி போட்டு ஓடிப்பாங்க.
ஆம்.
அதே மாதிரி தான் அதில் அப்படிலாம் இருக்கு.
வடியை பாத்தியா? அப்படியே நான் பிள்ளைய
ஓகே, இவர் வந்து ஆனா இவராடாப்பா அந்த அதிர்ஷ்டசாலி தங்கச்சி தாடாப்பா.
ஐயோ
என்ன நாராயணமார் தங்கச்சி.
அப்ப ஜோதிக்க தேவையில்லை.
சரியா? இவர் வந்து கலையா இருக்கிறபடியால வந்து கலையான ஒரு பேர் தான் நான் வைக்கணும். ஓகே, கலைமதி அவனுக்கு கலைவாணி.
கலைமதி.
ஆ தலை வாங்க.
சரியோ? கலைவாணி. அப்ப பேர் சொல்லுங்க அதுமா. கலைவாணி, கலைவாணி, கலைவாணி.
கலைவாணி கலைவாணி கலைவாணி.
சரியா?
ஓகே.
3 நேரம் வந்து பேர் வச்சாச்சு. கலைவாணி ஞாபகம் வச்சுக்கோ. சிவக்குழந்தை பிள்ளைகள். தோடு மருங்க எல்லாம் இருக்கு ஒரு 30 நாள்ல. சரியோ?
எனக்கு ஆனந்த கண்ணீர் வருது.
ஓகே,
எனக்கு ஆனந்த கண்ணீர்.
Okay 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 okay. ஒன்றும் செய்யலடா, ஒன்றும் செய்யலை உங்களோட ஆள். சரியோ? கவுரு ஏறி அவர் இல்லை.
சரி, ஹவா ஹவா ஹவா.
ஐயே. ஆ ஓகே. ஆ சரிவா. பொடியன் தான் யாழ்.
ம்
ஆ பொடியன். இது கடும் கரப்பாக்குறடா பாய். இது என்னடா இது கருஞ்சிருத்தம் ஆகிக்கிற அஞ்சு.
ஓண்டா எப்படி இருக்கிறாள்?
ஆ மோத்தல மாதிரி அவருக்கு. அப்போ அப்படி வைப்பண்டா பிளாக் டைகர் அப்படின்னா என்ன?
ஓ பிளாக் டைகர் கருத்த செருப்பு.
கருத்த புலி,
ஆ ஆ
ஆ
டைகர் தானே, கருத்த புலி.
டைகர் என்னடா?
புலினே. ஓகே.
அப்போ கரும்புலி.
ஆ கரும்புலி, ஏய் கரும்புலி
ஆ ஓகே, கரும்புலி ஆள்ற பேர். சரியோ? பிளாக் டைகரா? அதான் பிளாக் டைகர். சரியோ? கொஞ்சம் பாருங்க. கண்ணை பாடுறா, கண்ணை பாடுறா.
பயங்கரமா இருக்காங்க பார்க்கல.
பாத்தியோ? இதெல்லாம் பாத்தியோ? மோச்சா எப்படி இருக்கண்டு பயங்கர மாடா. கத்துறாள் தான் பார்க்கணும் அடுத்த. ஓகே ஓ ஓகேடா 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 ஓகே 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 ஓகே.
ஓ ஓ
இவர் அந்த இனத்தா அங்கர் மாட்டு இருந்தா இவரா?
ஆனா ஆனா ஒன்றாண்டா இருக்கு.
ஆ இவர் ஆண்.
ஆ
ஆணுக்கு என்ன வைக்கலாம் அவருக்கு?
இவரு குசும்பர் வைக்கணும்.
டேய் டேய் டேய், அமைதாடுறா அமைதாடுறா. அமைதி காக்கவும் அமைதி காக்கவும் அமைதி காக்கவும். ஆ ஓரீரோ ரீரோ ஆரீரோ. சரி, இங்கே பார்த்து அமைதியாக இருந்தா பாய்.
மிது மாமா
அன்பை காட்டினா சரிடா, இது அடங்கிடு பார்த்துல்லோ.
உங்களை மருமகன்.
மிது மாமா உங்களை விட்டு போகல.
ஆ மருமகன். சரியோ? இது மருமகன் இல்லை, நம்மளோட பெரியப்பா அவரு. ஏண்டா சிவக்கூடம் தம்முவா நீ அவர். சரியோ?
ஓ
ஓகே. ஆ இவருக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஒரு எழுத்து சொல்றேண்ணா. Okay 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 okay.
Okay, நேரில் பேரு
ஆனா ஆனாவில் வைப்போம்.
நமக்கு அன்பு பேர்
ஆனாவில் எந்த பேரை மட்டும் வச்சுட்டாங்க அனுஷன். சரியா? ஆனாவில் இல்லை அங்கர் மாடு மாதிரி தன் இருக்கா என்ன, அதனால உனக்கு அழகான ஒரு பேர் ஒன்று வைப்போம் ஆனாவில். அஸ்வின். ஓ ஓ அஸ்வினோட வைப்போமா?
வச்சிருங்க. அந்த மடன் பேர் தான் வச்சிருவோம்.
ஆ மொடன் பேர் தான் பாய். அஸ்வின் ஒரு பேர். சரியா?
ஓ ஓ ஓகே.
அஸ்வின் சொல்லுங்க, முதலாள் பேர் என்ன? பேரை ஞாபகம் வச்சுக்கோடா.
கலைவாணி கலைவாணி கலைவாணி.
ஆ கலைவாணி முதலாள்.
கலைவாணி கலைவாணி.
ரெண்டாயிரம் பேர் வந்து அஸ்வின்.
ஆ இந்தாங்க சிவல ரெண்டு இருக்கேன்.
சரியோ? அடுத்த ஆள் தூக்கு.
ரெண்டாவது பார்த்தாச்சு.
மூன்றாவது நாலாவது.
ஓட்டா பாய். வேற நாளா ஆள்றா பாய். இது ஆம்பளை சிங்கம் தான். இவரும் சிவலமா இருக்காரு.
ம்
சிவனாண்டி வைப்போமா? சிவனாண்டி என்று.
சிவனாண்டி.
ஆ சிவனாண்டி வைப்போமா?
ஓ
நீங்க வைங்களா பேர்? நான் மட்டும் தான் வைக்கிறேன்.
ஆ
சூஸ் பண்ணுங்க நீங்க யாராவது.
எங்கடா குட்டிக்கு நானுண்டா பேர் வைக்கணும்.
இது இதுக்கு இதுக்கு வைரா, இதுக்கு வைரா.
கண்பிடிக்கலடா, அது கண்பிடித்தாடா.
ஓ அது இவரா கடைக்குட்டி போல இவரா.
இங்கே இது பிடிக்கலடா. ஓண்டா கடைசால்
கடைசியாக அவனுக்கு இவரா கடைக்குட்டி. இதுக்கு வைரா வேற ஒண்டே ஒண்டே இது பேர்
என்ன என்ன எழுதி வைக்க போறேன்?
என்ன இடத்துல வை நீங்க.
மாநாள
மிதுக்குட்டி என்னம்மா?
இல்லை இல்லை
நல்லா இருக்குண்ணா. இல்லை நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. மிதுக்குட்டி.
அது என்ன வீட்டை
என்ன பேர் வைக்கலாம்?
ஆ அப்படி விட ப்ரோ.
எல்லாரும் பேரையும் ஞாபகப்படுத்தி சொல்லணுமா? மறக்கக்கூடா. சரியோ?
ம்
ஓகே, அழாதீங்க. வர வர. ஆ டா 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 டா. என்னடா ஆ ஆ இல்லை இல்லை,
ரொக் ஸ்டார் ரொக் ஸ்டார் உண்டு, ரொக் ஸ்டார் உண்டு.
இந்த ஃபயர் இருக்கு.
இந்தா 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 இந்தா. ஆ பார்த்த கூட இந்தா இந்தா.
அழகான தமிழ் பேர்.
ஆ தாய்ப்பா இது பார்த்தியா? கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என்ன எத்தனை கண்டு இந்த கையில் ஒன்று இருக்கு, இந்த கையில் இருக்கு பார்க்குற வார பாரு.
ம்
அதான் பாக்குது.
இந்த ம்
ஓகே பேர் வைங்கடா அதுக்கு டக்குன்னு யோசிக்கணும்டா.
ரெண்டுக்கு பேர் இருக்காங்களாப்பா.
ஆனால் இருக்குமா?
ஆனாலும் வச்சாச்சு ஆகினு அஸ்வின் அண்டி.
அடுத்தது ஒரு எழுத்து சொல்லுங்க.
வா ஒன்றாவது ஒன்றாவது வா இந்தா ஆ
அதுக்கு டிம்மன் இல்லாட்டி டிம்மன்
ஆ
டிம்மன ரெடி.
இல்லை, அதுக்கு நம்ம அன்பு பேர் எப்பவுமே
சரி. இல்லை இல்லை உனக்கு ஜிம்மி என்று வைப்பேன், ஜிம்மி அண்டி சரியா?
ஓ ஜிம்மி.
ஜிம்மி ஆளுக்கு சரி ஜிம்மி.
இதுக்கு பப்பி கண்டே இப்போ
அடுத்தாள் ஆ உனக்கு ஆசையா இருக்கியா?
இல்லை, அதுக்கு ஜிம்மி அதுக்கு பப்பி தானேடா.
ஆ ஆ சரியா பப்பி. ஓகே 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 சரியா.
பப்பி.
பாருங்க அப்படியே பாருங்க, விடுவோம் ஒப்படைப்போம்.
ஓகே, 5 பேருக்கு பேர் வச்சாச்சு. இன்னும் 5 பேரையும் சொல்லாம.
அஞ்சு பேரும் சொல்ல தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வா.
இதெல்லாம் இப்போவே நீங்கள் புக் பண்ணிடுவீர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன? அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நாங்கள் வச்ச அந்த பேர்கள்லாம் முதலாவது மஞ்சளம் ஈன்றெடுத்த 4 புதல்வருக்கு நாங்கள் முதலாவது வச்ச பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கருப்பன்.
கண்ணம்மா.
ஓ
முதலாவது பேர் வந்து கருப்பன், இரண்டாவது பேர் வந்து கண்ணம்மா, மூணாவது பேர் என்ன வச்சு நம்ம ஆ
கண்ணம்மா சர்மிளா.
சர்மிளா.
சர்மிளா. ஒரு முன்னாள் காயில் பேர் சரியா சர்மிளா. நாலாவது ஆள் பைரவா,
பைரவா.
ஓ வைரவர்.
பைரவா சரியா. அப்போ இங்கே வந்து முதலாவது குட்டியில பேர் என்ன வச்சு நம்ம
கண்மணி.
என்னடா அது அடுத்து அதுக்கு முன்னாள் காலியாடா இது.
இதுக்கு வந்து பசுமையா இருக்கிற Kalaivani.
கலைவாணி. Kalaivani.
Okay okay okay.
ஆ Kalaivani வச்சு ஃபஸ்ட்டு கலைவாணி, ரெண்டாவது வந்து அந்த பிளாக் டைகர்
கலைவாணி.
Black time.
சரியா, கலைவாணி பிளாக் டைகர்.
Oh
மூணாவது வந்து என்ன வச்சு நம்ம அஸ்வின், Ashwin.
Ashwin
நாலாவது வச்சு நம்ம Jimmy, அஞ்சாவது வந்து பப்பி சரியா.
Jimmy puppy. Okay okay.
அப்போ வந்து 9 குட்டிசில பேரை வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த 9 குட்டிசிலையும் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி கொள்ளலாம். இதெல்லாம் வந்து நாட்டு இனம், எந்த விதமான வருத்தமும் வராது. இதெல்லாம் வந்து நாங்கள் எவ்வளோக்கு நாங்கள் சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்ச விலை வந்து 9,99,091 ரூபா விலைக்கு வந்து ஒரு நாய்க்குட்டி நாங்கள் சேல் பண்ண போகிறோம். முடிஞ்சவர்கள் வாங்கி கொள்ளலாம்.
ஓ
என்ன என்னது நாட்டு நாய் ஆப்பாய். நீங்கள் மற்ற என்ன ஜெர்மன் சப்போர்ட்லேருந்து நீங்கள் எந்த ஒரு பக்கெட் நாய் இருந்து எந்த ஒரு நாய் எடுத்தாலும் வந்து அதுக்கு நீங்கள் நிறைய மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
செலவெடுக்கணும்.
என்ன இதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு மெயின்டெனன்ஸ் தான். என்ன
சோறு.
என்ன?
நீங்கள் வீட்டை சுற்றி திறந்து விட்டீங்கன்னா உங்களோட வீட்டை வந்து காலையில் தேடி வரும். என்ன நீங்கள் நிறைய நீங்கள் வந்து இதை வந்து ஜூ போகிறதுக்கு கூட்டி போக தேவையில்ல, என்ன மலம் போகிறதுக்கு வந்து கூட்டி போக தேவையில்ல, இதெல்லாம் தானாகவே வந்து அதை செஞ்சு கொள்ளும். அடுத்து வந்து நீங்கள் வாக்கிங் எல்லாம் வந்து கூட்டி போக தேவையில்லை, ஏன்னா அது வீட்டை சுற்றி சுற்றி வாக்கிங் பண்ணும். என்ன அப்படியான ஒரு நிறைய சிறப்பம்சம் படித்த கொண்டு அடுத்து வந்து கடியும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும்.
தானா.
என்ன ஜெர்மன் சப்போர்ட்டெல்லாம் கடிக்கும், என்ன அதெல்லாம் கடிக்கும்.
ஓ ஓ
ஆனால் இதெல்லாம் வந்து வடிவாக கடிக்கும், கொஞ்சம் இதாக கடிக்கும். என்ன ஆ துண்ணொன்று எடுத்து போனால் விடும்.
எடுத்து போட துண்டு
பாருங்க தாயில பாச பார்த்தியாடா.
கலரை பார்த்தாலே விளங்குது எப்படி.
ஹலோ ம் இதில் கலர் தான்டா கருப்பு, ஆனால் அதில் மனசு வெள்ளடா.
தாயப்பெல்லாம் ஒரு கூடிய வெள்ளை
அதையா ஓகே பார்த்துருவீங்க ஏனே?
அதுதான் கொஞ்சம் வெள்ளை வெள்ளை வைக்கணுமே.
அதான் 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 அடையாளப்படுத்த தான் வெள்ளை வெள்ளை இருக்கு. ஆனால் எல்லாத்துலேயும் வெள்ளை இருக்கு பார்த்தியா? அஞ்சு இதுலேயும் வெள்ளை இருக்குது இந்த முகத்தில். சரியோ? இந்த இதுலேயும் வெள்ளை இருக்குது. மற்ற இல்லை மூக்கில் வெள்ளை இருக்குது பார்த்தியா? இதுலேயும் வெள்ளை இருக்குது. எங்கடா? ஒன்றுக்குள்ளே இவர் மட்டும் தான் கொஞ்சம் டேஞ்சரானா காலில் இருக்கு.
காலை பாரு, காலையே இல்லையா?
அப்போ ஒரு துளி ஈரம்.
பச்சை கல்லு
ஐயோ.
இருக்கு.
ஆ இந்த இந்த இருக்குது.
படு.
சரி.
அது இந்த காலத்துக்கு இந்த
எங்கடா?
வெள்ளை.
வெள்ளை
அது வெள்ளை பெருசா இல்லைடா, அதில் கொஞ்சம் தான் மனச்சாட்சியில் ஆள்றா மற்றாள். கடைசி ஆள் தான் வரான்.
கடைசியா பச்சை கல்லன்.
நீ கொஞ்சம் பப்பி பப்பி தான் பச்சை கல்லு தான். சரியோ? ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்றைய வீடியோவில் வந்து எங்களுடைய 9 குட்டிஷம் வந்து பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் சேல் பண்ணணும்னு சொன்னால் வந்து கணக்கு இல்லை, 9 லட்சத்து என்ன 9,99,001 ரூபாயா 21 ரூபாயான்னு சொன்ன
ம். ஒரு ரூபா.
991 ரூபா.
991 ரூபா. சரியா? இதை வந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒவ்வொரு நாள் கூட நாங்கள் சேல் பண்ணுவோம். என்ன?
ஓ
ஓ
ஓகே, டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கலாம்.
டிஸ்கவுண்ட்டும் இருக்கு.
என்ன டிஸ்கவுண்ட் கிடைச்ச மாட்டா நல்லா குறைக்கலாம். என்ன ஒரு 7 லட்சம் ரூபாய் கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை. என்ன என்ன மிது ஓகே அண்ணே?
ஓ
லீசிங்.
ஏன்னா அதுக்கு உரிமையாளர் இவர் தான்,
ஃபேஸிங் மாதிரி செய்து கொடுக்குறது.
ஓ
இவர் தான் கருப்பாள பொறுப்பாளர் இவர் தான். சரியா? சரியோ? ஓகே, இப்போ இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு தம்பி என்ன முன்னாள் காலையில் கோவிக்கிறீரியா? எங்களுக்கு தெரியாது அக்கா. என்ன எங்களுக்கு தெரியாது, அக்காவோ தங்கச்சி எனக்கு தெரியாது.
அது சரி.
இவரை முன்னாள் எனக்கு இவரப்பான் தெரியும், வீடியோ எடிட் பண்ண வந்திருக்கா இவரப்பான் தெரியும். இவர் வந்து யாரெல்லாம் பண்ணாரு, யாரை விட்டாரு, யார் அந்த முன்னாள் காயெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ
நாங்கள் வந்த அடிச்சு விட்டோம். அதுக்கப்புறம் கேள்விப்பட்டாங்க உண்மையிலேயே தான் பேர் ஆண்டு.
தெரியும் எனக்கு.
ஓகே மக்களை, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இது மட்டும் இல்லை, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செய்கிறோம்னு. அதனால் வந்து உங்களுடைய வீடுகளில் ஏற்படக்கூடிய சந்தோஷமான விஷயங்கள் என்ன, திருமணமாக இருக்கட்டும், பிறந்தநாளாக இருக்கட்டும், பூப்புனித நீராட்டு விழாவாக இருக்கட்டும், என்ன எந்த ஒரு சந்தோஷமான தருணங்களாக இருந்தாலும் நீங்கள் அருகில்லா நேரத்தில் வந்து நீங்கள் வந்து யாராவது அனுப்பி என்ன உங்களோட அன்புக்குரியவர்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சா வந்து உடனே வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 074 076 83 49 அப்படின்றதுக்கு வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி செய்து கொள்வோம் அப்படி வந்து சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் நிறைய செஞ்சிருக்கோம். என்ன செஞ்சு அவங்க வந்து நிறைய வரவேற்பும் வந்து கிடைச்சிருக்கு, நிறைய ஓடஸ் வந்து கொண்டிருக்கு. நீங்களும் உங்களுடைய இடங்களுக்கு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு பாருங்க.
எப்படி விளங்குனதா?
ஐயோ
லைன்ல
இவர் தனியாக விட்டுதாங்க
இது ஒன்று என்ன இப்பயோ கடமா கலைஞரா பாய், 4 அண்ணமாரும் ஒரு தங்கச்சி தள்ளி விட்டு போயிருக்காங்க பாத்தியா?
ஒற்றுமையே பலம்.
ஆ கல்லணு ஓட்ட இதான தங்கச்சி
கல்லணு.
ஓ
அப்படி கூட நீங்கள் கண்ணும் கருத்தாக பார்த்துக்கொள்ளும் தம்பியாக்க. சரியா?
நடுவுல
சும்மா தாங்க வேண்டாம் நீங்கள். 4 அண்ணமாரும் தோல் வச்சு தாங்க வேண்டாம் நீங்கள். நீங்கள் என்ன சரி முதல் வச்சு தாங்கணும், இப்படி அப்படிதான் இருக்கணும்.
முதல்ல வச்சுட்டாரு.
ஓ இப்போ ஓகே.
ம் ஓகே, இப்போ ஓகே ஓகே.
இப்போ பிள்ளைல அது. ஆ.
இப்போ சின்ன வயசுலேருந்து பொறுப்பை சொல்லி கொடுத்து வளர்த்ததாயிரம் ஆரம்ப காலத்தில் என்ன எதிர்காலத்தில் நல்ல பொறுப்பாக நடந்து கொள்வாங்க.
அதான் அதான்.
இப்போ ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் கட்டி கொடுக்கணும். சீதனம் தரணும். நீங்கள் உழைக்க போகணும். நீங்கள் வெளிநாட்டு உழைக்கிற ஏரியா இங்கே இந்த உழைக்கிறோம் பார்க்க வேண்டாம் போகணும் தங்கச்சி.
அது உங்களோட மஞ்சனத்தில் இருக்கிற அந்த மாப்பிள்ளைய பார்த்து பேசிய
இல்லை இப்போ எதிர்காலத்து வீடியோ பார்ப்பாங்க.
ஆ இப்போ
நீங்கள் சில டைமில் அந்த பள்ளிக்கு போகக்குள்ள யூனிவர்சிட்டி போகக்குள்ள வந்து பார்த்து செட்டா இல்லை செட்டா வாங்க. ஓகே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள அப்புறம் நாங்கள் சொன்ன விஷயங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதையும் தாண்டி வந்து காணிகள் விற்கணும், வாகனங்கள் விற்கணும்னு சொன்னாலும் வந்துட்டு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலான்னு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அதெல்லாம் வந்து செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள அப்புறம். ஓகே மகளே, எதிர் வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா ம் ஆ
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி.
சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆ அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.